வணக்கம். இன்னைக்கு நாம மாஜா கிரியேஷன்ஸோட ஒரு புது கலெக்ஷன் வீடியோவை கொஞ்சம் அலசி ஆராய போறோம். அவங்களுடைய சமீபத்திய துணி ரகங்கள், குறிப்பா அந்த வரப்போற பண்டிகைகள் இருக்கு இல்லையா, தீஜ், சாவன், அதுக்காக இதுல ஜார்ஜெட், அப்புறம் பர்பரி ஜூட், கொஞ்சம் சில்க், ஆர்கன்ஸா இதெல்லாம் பத்தி பேசியிருக்காங்க. இந்த வீடியோல டிஜிட்டல் பிரிண்ட்ஸ், டிசைன்ஸ், துணியோட தரம்னு என்னெல்லாம் சொல்றாங்க, அவங்களோட அணுகுமுறை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சரி, முதல்ல ஜார்ஜெட் பத்தி என்ன சொல்றாங்க? பேஸ்டல் கலர்ஸ்ல டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் ரொம்ப சாஃப்டா லேசா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அதுதான். அந்த மெல்லிய துணி போட்டுக்க ரொம்ப வசதியா இருக்குன்னு சொல்றாங்க. Five metre suit material.
ஓ, ஃபைவ் மீட்டர். அப்புறம் கழுத்து பார்டர் டிசைன்லாம் தனித்துவமா இருக்குன்னு சொல்றாங்க. பூ போட்ட துப்பட்டா வேற.
ம் அதோட விலை வந்து ஒரு மூவாயிரம் சொல்லியிருக்காங்க.
சரி சரி. இன்னொரு பீஸ் கூட காட்டினாங்க, ஒரு மாதிரி கிரே கிரீன் கலர்ல.
ஆமா, அத துப்பட்டா வந்து முழு நீள டிஜிட்டல் பிரிண்ட், முக்கியமா நழுவாம இருக்கும்னு மென்ஷன் பண்றாங்க.
ஓ, அது முக்கியம்தான்.
இதுல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவங்க வந்து சுயமா டிசைன் செஞ்ச பிரிண்ட்ஸ் அப்படின்னு சொல்றது. அப்புறம் இந்த முழு நீள துப்பட்டா, இது ரெண்டும் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க.
அப்போ மார்க்கெட்ல இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா காட்ட முயற்சி பண்றாங்க, அப்படிதானே?
அதேதான். அப்புறம் வசதியானது, மெல்லியது, இதமானது, இந்த மாதிரி வார்த்தைகள் நேரடியா கஸ்டமர் ஃபீலை பத்தி பேசுது.
சரி, பீச் கலர்ல ஒண்ணு காட்டினாங்களே, அதுக்கு விலை கொஞ்சம் ஜாஸ்தி சொன்ன மாதிரி இருந்துச்சு, மூவாயிரத்து ஐநூறு ரூபா.
ஆமா, அதுக்கு காரணம் வந்து அதுல பாட்டம் வந்து பிரிண்டட் பாட்டம், பிளெயின் இல்ல.
ஓ, அப்போ டிசைன் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருந்தா விலை மாறுது. புரியுது.
ஆமா, டிசைன் நுணுக்கத்தை பொறுத்த விலை.
அடுத்து பர்பரி ஜூட். இது இப்போ ரொம்ப ஃபேமஸ் போல இருக்கே.
ஆமா, அவங்களே சொல்றாங்க இல்லையா, மார்க்கெட் பூரா பப்பரி பப்பரின்னு ஒரே பேச்சாதான் இருக்குன்னு.
அதான் கேட்டேன். ஆனா இவங்க கிட்ட இருக்கிறது வேற மாதிரி, நாங்களே பிரிண்ட் பண்றோம்னு சொல்றாங்களே.
கரெக்ட், அதுதான் அவங்களோட யூஎஸ்பி. பிளெயின் பர்பரி துணியை வாங்கி அவங்களே பிரிண்ட் பண்றாங்களாம்.
அதுல அந்த பாட்டம்ஸ்ல ஷேடோ பிரிண்ட்னு ஏதோ சொன்னாங்களே, அது என்னது?
ஆமா, அது ஒரு நல்ல ஐடியா. சாதாரணமா பாட்டம்ஸ் பிளெயினா இருக்கும். ஆனா இவங்க இதுல அதே கலர்ல ரொம்ப மெல்லிசா ஒரு நிழல் மாதிரி பிரிண்ட் பண்றாங்க.
ஓ, அப்ப தனித்து தெரியும் இல்லையா, வெறுமனே இல்லாம.
ஆமா, ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா டீட்டெயில், பார்க்க நல்லா இருக்கும். மஞ்சள், அப்புறம் கிரே கிரீன் கோடுகள், ஊதா கலர்னு நிறைய காட்டினாங்க.
இதுக்கு லைனிங் வேணும்னு சொன்னாங்க இல்லையா, ஆனா கம்ஃபர்டபுளா இருக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா, ஜூட்டுங்கிறதால லைனிங் தேவைப்படலாம். ஆனா அவங்க துணித்தரம் நல்லா இருக்கு, அதனால வசதியா இருக்கும்னு சொல்றாங்க. விலையும் மூவாயிரத்து ஐநூறு ரூபா தான்.
ம்
அப்புறம் எவர்கிரீன் பிரிண்ட்ஸ்னு சொல்றாங்க. அதாவது இப்போதைக்கு மட்டும் இல்ல, எப்பவும் நல்லா இருக்கிற மாதிரி டிசைன்ஸ்.
அது நல்ல விஷயம்.
கலர்ஸ் கூட அவங்களே பார்த்து பார்த்து செலக்ட் பண்றாங்களாம். அது ஒரு தனித்தன்மை கொடுக்குது.
பர்பரியில இன்னும் நிறைய வெரைட்டி இருக்கு போல. பூ டிசைன், லெமன் கலர், இங்கிலீஷ் ஷேட்ஸ்னு வேற சொன்னாங்க. அது என்ன?
ஆமா, இங்கிலீஷ் ஷேட்ஸ்னா கொஞ்சம் மென்மையான வெளிர் நிறங்கள், ரொம்ப பளிச்சுன்னு இல்லாம ஒரு மாதிரி டீசென்டான கலர்ஸ்.
ஓ, சரி சரி.
அப்புறம் பாருங்க, திரும்ப திரும்ப துப்பட்டாவோட அளவு ரெண்டரை மீட்டரு, துணியோட தரம் பத்தி அழுத்தி சொல்றாங்க.
ஆமா, அது உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு தெரியுது. பட்டாம்பூச்சி பிரிண்ட் கூட கஸ்டமர் கேட்டதுக்காக கொண்டு வந்ததா சொன்னாங்க.
அது நல்ல விஷயம், கஸ்டமர் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி பண்றது. அப்புறம் கலர்ஸை பத்தி எவ்வளவு நுணுக்கமா சொல்றாங்க பாருங்க. மிட்டி ரங்கா மண் கலர், நீல்கண்ட் கலர் மயில் கழுத்து நீலம்.
ஆமா ஆமா, கேட்டேன்.
இது வந்து குறிப்பிட்ட ஷேடு தேடுறவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். பீச் பேக்ரவுண்ட்ல ரஸ்ட் கலர் பூக்கள், இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் எல்லாம் கலர் டல் ஆகாம நல்லா எடுப்பா தெரியற மாதிரி பண்றோம்னு சொல்றாங்க.
ஓ, இது இல்லாம வேற என்னெல்லாம் சுருக்கமா சொன்னாங்க? டாஃபி சில்க், ஆர்கன்ஸா பத்தியும் பேசிட்டு இருந்தாங்கல்ல?
ஆமா, டாஃபி சில்க்ல வந்து த்ரீ டி பிரிண்ட்ஸ் பார்க்க கொஞ்சம் உப்ரி மாதிரி தெரியும். அதோட விலை நாலாயிரம் ரூபாய். இதுல அவங்க சொன்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட், அந்த பாட்டி காலத்து நல்ல டார்க் வைப்ரண்ட் பூ டிசைன் ட்ரெண்டை திருப்பி கொண்டு வர்றாங்களாம்.
ஓ, புதுசா இருக்கே, பழமையும் புதுமையும் கலந்த மாதிரி.
ஆமா. அடுத்து ஆர்கன்சா விஸ்கோஸ், அதுல நூல் எம்ப்ராய்டரி இருக்கு, அதுவும் நாலாயிரம் ரூபாய்.
ஆர்கன்ஸாவா? அது எப்படி இருக்கும்?
அது கொஞ்சம் ஃப்ளோயி மெட்டீரியல்னு சொன்னாங்க. அதாவது நல்லா நழுவி விழும், பார்ட்டி மாதிரி இடங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு மாதிரி கேர்லிஷ் லுக் கொடுக்கணும்.
சரி சரி.
இது போக பாகிஸ்தானி ஸ்டைல்ல ஒரு சாட்டன் சில்க் பீஸ் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்புறம் தனியா காஷ்மீரி வேலைப்பாடோட ஒரு ஜார்ஜெட் குர்தாவும் இருக்குன்னு சொன்னாங்க.
ஓ, அப்போ நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க. வெவ்வேறு பட்ஜெட், வெவ்வேறு நிகழ்ச்சிக்கு ஏத்த மாதிரி.
ஆமா, அதான் தெரியுது.
அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் மாஜா கிரியேஷன்ஸ் வந்து குவாலிட்டியான துணி, முக்கியமா ஜார்ஜெட், அவங்களே ப்ராசஸ் பண்ற பர்பரி ஜூட், இதுல எல்லாம் கவனம் செலுத்துறாங்க. டிஜிட்டல் பிரிண்ட்ஸ், இந்த ஷேடோ பிரிண்ட்ஸ் மாதிரி புதுமையான விஷயங்கள், தனித்துவமான டிசைன்ஸ், இதுதான் முக்கியம்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அது கூடவே முழு நீள துப்பட்டா, கரெக்டான கலர் காம்பினேஷன்ஸ், போட்டுக்கிறவங்களுக்கு வசதியா இருக்கணும், அதே சமயம் ஸ்டைலா தெரியணும். இது எல்லாத்துலயும் கவனம் இருக்கு.
அப்போ குவாலிட்டி அண்ட் யுனிக்னஸ்.
கரெக்ட். இப்போ இருக்கிற காம்படிஷன்ல தனிச்சு தெரிய இதான் வழி. நவீன டெக்னிக்கையும் பாரம்பரிய விஷயங்களையும், துப்பட்டா அளவு, பண்டிகைக்கான நிறங்கள் சரியா கலக்குனாங்க.
இது ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது. இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய துணிகள்ல ஜூட்லயோ சில்க்லயோ இந்த டிஜிட்டல் பிரிண்ட், ஷேடோ பிரிண்ட் மாதிரி புது டெக்னிக்கை கலந்து டிசைன் பண்றது, இது இப்போ நம்ம எத்னிக் வேர் டிசைன்ல ஒரு பெரிய ட்ரெண்டா மாறிட்டு வருதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.